Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் தாவரங்களில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம் பாடத்தில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். Book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்கள். தகுந்த எடுத்துக்காட்டுடன் 2 தரையொட்டிய தண்டின் மாற்றுகளை பட்டியலிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு 9 பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க, அப்போ தான் 2 மார்க்ஸ் ஃபுல்லாக போடுவாங்க. ரெண்டாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நகல்கள் என்றால் என்ன? அதுக்கான பதில்கள்லாம் பாருங்கள். ஒரு லைன் 2 லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் வீடியோஸ் போட்டுட்டு வர பாடவாரியாக பார்த்துட்டே வாங்க. நாலாவது கேள்வி பாருங்கள். ஓட்டுதல் மற்றும் பதியமிடல் வேறுபடுத்துக தான் கேட்டிருக்காங்க. creativequestions தான் அதிகமாக போட்டிருக்கோம் நம்ம பதில்களோட. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோஸ்லாம். ரொம்ப சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் 2 மதிப்பெண்கள் முழுசாக நீங்கள் வாங்குவீங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் போடுறோம். இப்போது 12ஆம் வகுப்புக்கு தாவரவியல்லேருந்து தான் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு 1 மதிப்பெண் வினாக்கள் போட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். வேறுபடுத்துக கேள்விலாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க, எழுதி பார்த்துட்டு போயிருங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க கேள்விகளை. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அடுத்து பதில்களை எழுதுங்க. பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. சைடு ஹெட்டிங்ஸ்லாம் மறக்காமல் போடுங்க. எட்டாவது கேள்வி பாருங்கள். டாஸ்கோரியா எவ்வாறு தலைவலி இனப்பெருக்கம் அடைகிறது அப்படின்னு கேட்டிருக்கோம். பதில்கள்லாம் ஒரு லைன் 2 லைனில் தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த கேள்விகளை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 மதிப்பெண் வினாக்கள், 10 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள் வரும். 11வது கேள்வி பாருங்கள். தன் மகரந்த சேர்க்கையை தடுக்க இருபால் மலர்கள் மேற்கொள்ளும் ஏதேனும் 2 உத்திகளை பட்டியலிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுலாம் சரியாக எழுதிருங்க.
13வது கேள்வி பாருங்கள். மூடு விதை தாவரங்களின் கருவூன் திசு, மூடா விதை தாவரங்களின் கருவூன் திசு தான் வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. கரெக்டாக படிங்க அதெல்லாம். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்டே இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம் எப்படி studymaterials collect பண்ணுறதுன்னு. 16வது கேள்வி பாருங்கள். டபீட்டத்தின் பணிகளை பட்டியலிடுக. இதில் க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸில் அதிகமாக கேட்பாங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு எழுதிருங்க. 19வது கேள்வி பாருங்கள். அலிரோஸ் திசு குறிப்பு வரைக அப்படின்னு கேட்பாங்க. நம்ம போட்டுட்ருக்கிற வீடியோவெல்லாம் நீங்கள் டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்த்துட்டு அதுக்கு பதில்கள் சரியாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 20வது கேள்வி வந்துட்டோம். அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள். 21வது கேள்வி பாருங்க. பூச்சி மகரந்த சேர்க்கை மலர்களில் காணப்படும் சிறப்பியல்புகளை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்கோம். 22வது கேள்வி, தகுந்த சூளுடன் படையும் அந்த படம் சூளோட படம் நல்லா வரைந்து பாகம்லாம் சரியாக குறிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நான் சொல்கிறேன். 24வது கேள்வி பாருங்கள். முழு தாவரத்தை ஒரு தாவர செல்லின்றி உருவாக்கலாம், விளக்குக.
நீங்க எதுக்கு எனக்கு பனானா விளையாட விட்டீங்க?
25வது கேள்வி பாருங்க. தாவர இனப்பெருக்கத்தில் நவீன முறைகளின் முக்கியத்துவத்தை பற்றி எழுதுக. முக்கியமான கேள்வி. இதெல்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.